காய் சத்தியம் பண்றா.
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
இங்க இருந்தா சரி.
என்ன இது என்ன இடையில ஒரு கேப்பு?
நீ கை வைக்கல. இதுக்குள்ள வரலாமாண்டு யோசிச்சு நாங்களா அக்கறை பெற்றுக்களை உள்நுழையில இங்கே சந்தோஷப்பட்டா சந்திச்சது. உங்களோட அம்மாண்ட நினைவு அது என்னன்னு சொல்றது? வணக்கம். வந்த வேலையே பாருங்க. அலீனா எப்படி இருக்கிறீங்க? ஆ என்ன வளர்ந்துட்டீங்களா? வீடுதான் எங்கட வீடுதான். என்ன வேணுமெண்டு இப்போ இடியப்பம் என்ன சொன்னாங்க. இப்போ இடியப்பமும் இங்கே
சூப்பரா இருக்கணும். இங்க பாருங்கண்ணே, இங்க பாருங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணே, இப்படி ஒரு காட்சி நீங்க பாத்துறீங்களாண்ணே?
வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 33வது நாள். அட்டப்பழம்,
அட்டப்பழம்.
டப்பழம்
அட்டப்பாலமா அட்டப்பழம், அட்டப்பழம்.
அட்டப்பழம்.
ஏன்னா வந்து ஊர்களோட பேர்கள் வந்து தெளிவாக சொல்லணும். நாங்கள் வந்து எங்களோட பிரதேசங்களை அடிக்கடி தெரிகிறபடியாக வந்து நாங்கள் எங்கடையே சொல்லுவோம். இப்போ உங்களோட பிரதேசங்கள் வந்து இப்படி தான். இது எந்த பிரதேசத்துக்குள்ள வருது, எந்த பகுதிகளை?
இது வந்து நிந்தவூருக்கு அடுத்தது வாரது அட்டப்பழம்னு சொல்லி
ரைட். நேற்று வந்து நாங்கள் இந்த ஹாஃப் மூன்ன்ற இடத்துலான் வந்து ரெசார்ட்லான் வந்து தங்கி நாங்கள் கடற்கரையில் நல்ல காற்று மணியாக இருந்தது. என்ன நுழம்புகள் இல்லை. கடற்கரை அண்டின பகுதியில் வந்து பெருசாக நுழம்புகள் இல்லை.
நுழம்பு இல்லை,
நல்ல இடம் உண்டு. அது சட்டப்பட்ட இடம் உண்டு.
அது நல்ல இடம், வந்தால் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது
அதோட நேற்றைய நாள் இல்லை இன்றைய நாளே சோகத்தோடு தான் தொடங்கினது. என்னென்னா வந்து ஃபோன் அப்செட் ஆகிட்டு அது இந்த காணொலி வந்து முதல் பார்த்துருப்பீங்க. நான் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, யூடியூப் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த ஃபோன்லாம் இருக்குது. இப்போ அந்த ஃபோனில் இல்லை. இப்போ இன்னும் ஒரு ஃபோன்லாம் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம், மாறி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சரி, அதுகளை விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இங்கேருந்து எங்கே போக போகிறோம்?
அக்கரைப்பத்து நோக்கி பயணிக்க போகிறோம்.
அக்கரைப்பற்று நோக்கி பயணிக்க போகிறோம். நண்பர் வீட்டை சஹி ப்ரோ. சஹி ப்ரோ வந்து மட்டக்களப்புக்கு இறங்க கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முதலே எங்கே இருக்கிறீங்க, என்ன பிளான், என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டுட்டார். நாங்கள் மட்டக்களப்பில் வந்து கணக்கு நாள் இருந்தபடியாக வந்து பிளான் ஒன்றுமே சொல்லலை. இப்போ என்ன அதை இப்போ பிளான் என்ன, நம்ம நாளைக்கு என்ன நடக்க போகுது அதான்.
சரி, அக்கரைப்பத்துக்கு வரக்குள்ள எல்லாம் அப்செட் ஆகி இதுதான் பிளான் பண்ணணும்.
அவ இங்கே வரைக்கும் வந்து வந்தது நேற்றிரவே ஆக்கள் வந்து வந்த உடனே இங்கே நிற்கிறவன் வந்த உடனே வந்து வந்து சந்திச்சுட்டு இப்போ நாங்கள் இவன் வீட்டை தான் போக போகிறோம். இவன் வீட்டை கணக்கத்தனம் போயிருக்கிறோம். எத்தனை தரம் போயிருக்கிறோம்.
கஜனம் வந்துட்டீங்க.
அப்போ இன்றைக்கு வந்து அக்கரைப்பேட்டை
இனி குகன் தான் வரல, இவர் நீ ஃபர்ஸ்ட் டைம் வர போறாரு.
நான் புதுசு
இல்லை, அவர் பழைய ஆள் தான். நான் ஆள்
இல்லை, எங்க வீட்டை வரலையே, வீட்டை தெரியாது.
வீட்டை தெரியாது.
இவர் வந்தால் இப்போ சின்ன
ஆனா வீட்டை உங்களை எல்லாருக்கும் தெரியுமாங்க?
வீடியோவா தெரியும் என்ன.
வீடியோ பார்த்து தெரியும்.
ரைட், அப்படியே போவோம். இன்றைய நாள் என்ன மாதிரி நடக்குது, என்னெல்லாம் செய்கிறோம்ன்றதை அப்படியே தொடர்ந்து பாருங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூர்வாகம் இருக்க 25 மாவட்டத்துக்கும் எங்களுடைய வேன் வீட்டில் போய் கொண்டிருக்கிறோம். என்ன எல்லாம் சோர்ந்து நிற்கிறீர்கள்?
என்ன டல்
உஷாரா இருக்கடா.
உஷார் உஷார்
நான்
அலஸ்தீனை ஃபோன் பண்ணதா போனது எங்களுக்கு பயங்கர டல்லா போயிட்டு.
உஷார், எல்லாருக்கும் நல்ல இல்லை.
எல்லாருக்கும் எனர்ஜெட்டிக்கா கொடுக்கும்.
நீங்களே எனர்ஜி இல்லாம இருந்தா நாங்க அப்படி எனர்ஜியா இருப்போம்.
நான் சரி என்ன செய்யறது, ஒரு பொருள் வந்து பெருமதியான பொருள், அதோட அதுதான் இப்போ எங்களுக்கு ஃபோன் தானே எல்லாமே.
அதுதான் வாழ்க்கை.
அப்போ அதிலே போயிட்டு சரி சமாளிச்சு சமாளிச்சு செய்வோம். என்னென்னாலும் மக்களுக்காண்டி நாங்கள் எங்களுடைய வீடியோக்கள் இதில் கொடுத்து கொண்டிருப்போம். பயணத்தில் எந்த இடையூறு வந்தாலும் என்ன நடந்தாலும் சோரக்கூடாது, பயணம் முடிக்கணும். இப்போ யாருக்கு என்ன இது வந்தாலும்
எல்லாரும்
எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க, எல்லாரும் எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க.
சரியா, யாருக்கு என்ன நடந்தாலும் இந்த பயணம் முடிக்கணும்.
ஓகே,
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம்
சத்தியம் பண்றா
இங்கே இருந்தா சரி.
பண்ணுங்க. என்ன இது என்ன இடையில ஒரு கேப்பு?
இங்க அவன் நீ கை வைக்கல, அவன் முன்னால் நிற்கிற கை வைக்கல,
இங்க இங்க இதுல என்ன இடையில ஒரு கேப்பு?
வாடா ஜெகநாதன் வாடா.
அவன் அவன் இது என்ன
அது இவனுக்கு இதுல ஒரு கேப்பு.
நான் அக்கறை பத்து வர மட்டுமா?
அதான்
நான் அக்கறை பத்து வர மட்டும்.
யாருக்கு என்ன நடந்தாலும் பயணம் முடிக்கணும். அப்போ தொடர்ந்து போவோம். ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று வந்து அதுக்கு தீர்வு ஒன்று இருக்குன்னு தானே. இப்போ பிரச்சனையை கொடுக்குறவன் வந்து அதுக்கான தீர்வையும் அனுப்பி வைப்பான். இப்போ நாங்கள் விடியவே நேற்று அங்கே போய் மட்டக்களப்பில் போய் ஃபோனை கொடுத்துட்டு வந்துட்டோம். அது என்ன என்ன அது ஒன்றரை
விடிய ஓடும் இல்ல பாபா, இன்னும் படுக்கல. ராவிச்சிருந்து போக ரெண்டு மணி திருப்பி ஒழும்பு நாலு பாட்டு ரெண்டு படுத்து.
மணி நேர ஓட்டத்தில் கொடுத்துட்டு வந்துடும். இப்போ வந்துடும். சரி, அடுத்தடுத்த இடங்களுக்கு அப்படியோ போவோம். எங்களுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து நம்ம வந்து எங்களுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பயணத்துக்கு நீங்கள் வலிச்சு வைக்கிற விதமாக செய்கிற ஒரே ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப். என்ன உங்களோட ஊர்களுக்கு வந்து உங்களை நாங்கள் சந்திக்கிறதுக்கு ஆவலாக இருக்கிறோம். அதோட நேற்று கல்முனை சாய்ந்தமருது மக்கள் வந்து அவ்வளோ ஆதரவுன்னு தான் சொல்லலாம். அக்கறை பெற்று
சரியா போய் பார்ப்போம்.
இல்லை வீட்டை முதல் வீட்டை போ.
ஏங்க
வீட்டை போவோம். எங்க
சரி போமா. ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி இதுக்குள்ளே வரலாமாண்டு யோசிச்சு நாங்கள். ஆனால் இன்றைக்கு இதில் விட்டு நாங்கள். இன்றைக்கு மழை மூட்டம் மப்பா கிடக்கு. என்ன இரவு ஃபேனும் இல்லை, சார்ஜும் இல்லை. அதுக்கு ஏதாவது செய்யணும். அக்கறை பெற்று உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. அக்கறை பெற்று இந்த முகப்பு வாயில் நினைக்கிறோம். இதுக்கு இங்கால வந்து அக்கறை பெற்று, இங்கால வந்து அட்டாளை சேனை. இதுக்கு உள்நுழைஞ்சிட்டோம் வாயிலுக்குள்ளே. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மையவாடின்னு சொல்லினோம், அடக்கம் முஸ்லீம்களை அடக்கம் செய்கிற இடம். இதில் வந்து அக்கறை பெற்றுக்களை உள்நுழையில இங்கால சந்தோஷப்பட்டா சந்திச்சது. ராசாத்தியும் கூட்டி கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா இடம் காட்டுறோம். இலங்கை இப்படி இப்படி இருக்கு, இப்படி இப்படியாட்டு எல்லாம் நாங்கள் காட்டுறோம். பயணங்களை நீங்களும் பார்க்கலாம் தொடர்ந்து. இங்கே பக்கம் என்ன உங்களோட ஊரில் என்ன பார்க்கலாம் சிறப்பா?
அப்போ என்ன சொன்னால் பீச் இருக்கு.
பீச் இருக்கு,
கொத்திவிலுக்கு போனால் கொத்திவில கொஞ்சம்
பொத்து விழா அங்கால பக்கம் தான் இருந்தேன். அதோட இங்கால பத்தி கலாச்சாரத்தை காட்டுறதே அது ஒரு புது விஷயம் தானே, கணக்க மக்களுக்கு தெரியாது.
நான் உங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இந்த ரெண்டு ஏழை ஃபுல்லாக பார்த்து
ரைட் ரைட் ரைட், சந்தோஷம்.
அதான் இப்போ வந்து வீட்டை வந்தால் மட்டும் உங்களை அவியில கண்ட முறை இங்கே ராசாதி என்று கேட்டேன்.
ஆ அதான் வந்த உடனே என்னன்னு சொல்கிறது, இப்போ தான் வந்து நாங்கள் வந்த உடனே விளங்கிட்டு இப்போ ஒரு ராசாத்தி செய்ய பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஒரு ஊருக்கு கொண்டே காட்டணும்.
தனிக்கு அங்கே வந்தாங்க. ஆ ஆ ஆ
அவன் வந்துட்டான் ஒரு வேறு இவ்வளோ தூரம் இது இது சிக்கலம் கொடுக்காம வந்துட்டான்.
ஆ
ரைட் ரைட் ரைட். உங்களோட பேர் என்னண்ணா?
எந்த ரசாக்.
ரசாக். Okay okay okay.
ஆ Rasak.
நாங்கள் அவர்
நான் யூடியூப் அடிக்க டெய்லி பார்ப்பேன். நான் துபாய்க்குள்ள ஃபுல்லாக டெய்லி பார்ப்பேன். நான் இப்போ நான் வந்து ஒரு 3 மாதம்.
சந்தோஷம். ஆ right right okay.
ஆ அவர் அங்கே ப்ரோ, தமிழ் ப்ரோ.
அவன் அங்கே கடை திறந்துட்டான். இப்போ கடையோட தான் போ.
ரெண்டு கடையும் இல்லைவா?
ஓ சிங்கு வளையம் ஒன்று திறந்துட்டான்.
ரெண்டு அண்ணன் போய்த்துறா தமிழ் ப்ரோ.
ஓ அண்ணன் போயிட்டான், வருவான் நினைக்கிறேன். பாப்
ஆ
இன்ஜினியர் உங்களோட ஊர்லாம் நிற்பேன் 2-3 நாளை பாப்.
ஆ ஓகே, தேங்க்ஸா.
ஓகே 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 சந்தோஷம். ஓகே
நான் பார்த்துட்டேன் ராஜாத்தி, நல்லா இருக்கு. இப்போ கமலான முடின்னு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அந்த கலர் தனியாக தெரியும்.
ஆ தனி உங்களை எல்லாரும் போட்டு போட்டுக்கிறேன்.
ரைட் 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 ரைட். சந்தோஷம்
எல்லாரும் அவங்களோட யூடியூப் எல்லாம் அப்புறம் யூடியூப் யாழ்ப்பாணம் யூடியூப் எல்லாரும் யூடியூப் பார்க்குறேன். நான் பார்க்குறெல்லாம் கேட்டுன்னு சொல்லுங்க.
சந்தோஷம் சந்தோஷம். ரைட் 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 ஓகேண்ணா சந்தோஷம். ஆ சந்திப்பேன். இது என்னன்னு சொல்கிறது? மையவாடி.
மையவாடி மையவாடி மையவாடி.
மையவாடி. ரைட். முஸ்லீம்களின் மையவாடி. இது வந்து ஒரு புனிதமான இடம். இந்த இடத்துக்கு போய் எங்களுடைய செருப்புகள் எல்லாமே வந்து கலட்டி விட்டுட்டு தான் போகிறோம். இங்கே பாருங்க, கூடுதலாக நாங்கள் வெளி என்னென்னு சொல்கிறோம் மற்ற இதில் பார்க்குற மட்டும் இல்லை, இதில் வந்து எந்த வித பெயர்களும் இதுகளும் வந்து குறிப்பிடப்படவில்லை. அனைவரும் சமன் என்ற ரீதியில் வந்து வச்சிருக்கு. அதோட பூ மரங்கள்லாம் வச்சிருக்கு இந்த இடத்துல.
மையவாடி.
உங்களோட அம்மாண்ட நினைவு.
ஓ இந்த கபூர்ன்னு சொல்லலாம்.
அதை என்னன்னு சொல்கிறது? கபுரை.
ஓ கபூர் இதான் எங்களை
இப்போ என்ன வேறு வேறு இதுகள் மாதிரி உங்களோட இடத்துல கட்டிடங்கள் மாதிரி கட்டையில அந்த
கட்டுறல மண்ணையும் பெரிய கூட்டல நோமலாக அந்த இது மாதிரி கூட்ட மாட்டாங்க. நோமலாக அந்த தடையை மட்டும் வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பான்.
இது மிஷன் கட்டான்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க அந்த தடங்கள்.
ஆ மீசாங்கட்டை.
இது கால் மாடு, அது தலை மாடு. கால் மாடுனா கால் பகுதி, அது கிப்லாவை நோக்கி அந்த பௌபாவை நோக்கி நாங்கள்
ஆ ஆ அதே மாதிரியே இருக்கும். ரைட். இப்போ வந்து அங்கேருந்து கொன்றைக்க பள்ளியை கொண்டு போயிட்டு கொன்றைக்க வந்து எல்லாரையும் சரிசமமான இதெல்லாம் தூக்கி கொண்டு வருவினோம்.
ஓ
அந்த பள்ளியில் இருக்கிறதெல்லாம் வசதிப்படுத்தவன்னு சொல்லி.
இல்லை அப்படி இல்லை.
ஆ
அந்த எங்களுக்கு அந்த பள்ளியில் அந்த இதோட கண்டிப்பாக அதில் ஊட்ட வந்து அதில் முன்ன வந்து சரிசமம் தானோ
ஓ அதான் எடுத்துட்டோம். இல்லை இல்லை எல்லாருக்கும் சரிசமனான இதுதான் சரிசமன். இப்போ வசதி வசதித்தவனும் சரி யாருண்டாலும் சரி எல்லாரும் சமன் என்ற ரீதியில் வந்து இந்த விஷயம் வந்து செய்யப்படுது.
அப்படிதான்.
அதோட எவ்வளோ அழகாக இங்கே பூக்கண்டுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கு. இதுலேருந்து பொத்துவில் வந்து 45 கிலோமீட்டர், அதோட அம்பாறை வந்து 26 கிலோமீட்டர் இங்கே பக்கத்தில் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த அக்கரைப்பேட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இந்த பிரதேச செயலம் இருக்குது தானே, அதுக்கு முன்னாலேயே இதில் ஒரு கேம்பஸ் இருக்குது. இதுக்கு வந்து நாங்களே ஏன் வந்து நாங்கன்னா நண்பர் வந்து இப்போ அங்கே தான் நிற்கிறார். யூடியூப் எல்லாம் விட்டுட்டு
தற்போதைக்கு விட்டு
தற்போதைய விட்டுட்டு இப்போ நாங்கள் வரைக்க வரைக்க இடையில ஸ்டார்ட் பண்ணுறதுடா.
ரெஸ்ட் எடுத்துருக்கோம். இடையில ஸ்டார்ட்.
அவ இதையும் பார்த்துட்டு போவோம் வாங்கன்னு கூப்பிட்டார். அப்போ அதுக்காண்டி தான் வந்துறாங்க. இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த கேம்பஸ் தான் குளோபல் ரெக்கக்னைஸ் யூகே சர்டிஃபிகேட். இதான் என்ன. வணக்கம்
எங்களை
வணக்கம்.
பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்ஃபில் வந்துக்கிட்டு இந்த கியூஎஸ்க்கு தான் நிறைய வேகன்சி இருக்குண்ணே. அக்கரைப்பத்தில் போகிற காரில் வந்துட்டு பெரும்பாலான கார்கள் கியூஎஸ்ல வாங்கின கார்கள் தானே அது போய்க்கிறீங்க. அதில் வந்துக்கிட்டு அம்பாறை இந்த கிழக்கு மாகாணத்தில் வந்துக்கிட்டு நிறைய பேர் வந்துட்டு அங்கே கட்டாரில் கல்ஃபில் வந்து கட்டார், சவுதி, துபாய் எல்லாம் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் வந்துட்டு இந்த ஏரியாவில் வந்துட்டு நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு கேம்பஸ் இருந்துச்சுன்னா இந்த கேம்பஸ் தான்.
ஃபெமிலியரான
அதால் தான் நானும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிறேன். நிறைய கேம்பஸ் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க, நான் போகலை. ஆனால் இங்கே நம்ம நண்பர் லெக்சர் பண்ணுறார், ஆனால் அவர் வந்து
சார் எங்க நீங்கள் எங்கே படிக்கிறீங்க சார்?
அடுத்தது மேலதிகமான தகவல்களை கேம்பஸ் சம்பந்தமான தகவல்களை எங்களை மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் பேசுகிறார்.
நான் கேம்பி பண்ணுவா. எங்களோட ஐபிஹெச்எஸ் நிறுவனமானது இப்போ எங்களோட ஈஸ்டர்ன் சைட்டில் வந்து மிகவும் ஃபேமஸான ஒரு நிறுவனமாக இருக்குது. மெயினாக பார்த்தோம்னா எங்களோட எல்லா பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், ஐடி, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான குவான்டிட்டி சர்வேயிங், சிவில் இன்ஜினியரிங், டிராஃப்ட்மேனுக்கு தேவையான கேட் பிஎஸ் என்ற போன்ற சப்ஜெக்டுகள் வந்து இருக்குது இங்கே. இப்போ அதிலேயும் குறிப்பாக எங்களோட கேம்பஸ் ஆனது இப்போ குவான்டிட்டி சர்வேயில் மிகவும் பிரபல்யமான, இப்போ உங்களுக்கு தெரியும் கல்ஃபில் வந்து ஃபேமஸாக போகிற ஜாப் ஒன்று குவான்டிட்டி சர்வேயிங், மற்ற அடுத்தது வந்து சிவில் இன்ஜினியரிங் தான். இப்போ இதை வந்து நாங்கள் எப்படின்னா இப்போ பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பேசிக் நாலேஜ் பேசிக் கொடுத்து அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு தியரி வைஸாக எப்படி அவங்களுக்கு ஸ்டடி பண்ணணுங்கிறதையும் அதையும் கொடுத்து, அதோட கல்ஃபில் ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஒர்க் பண்ணுற ரிலேட்டடாக எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறது அதை பேஸ் பண்ணியும் இங்கே செய்கிறாங்க. டோட்டலாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இப்போ பிள்ளைகளோட ஸ்டடீஸ் மெட்டீரியலாகவே இதை நாங்கள் காட்டுறோம். இப்போ பிள்ளைகளுக்கு எப்படி செய்யணும், இதை எப்படி நாம் கல்குலேஷன் பண்ணணும், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணுங்கிறது எல்லாம் வந்து இதை பேஸ் பண்ணி தான் எங்களுடைய ஐபிஹெச்எஸ் கேம்பஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவும் விரிவுரையாக எங்களோட லெக்சர்ஸ் கூட அவங்க ஃபாரினில் இருந்து ஒர்க் பண்ண ரிலேட்டடாக இருக்கிறதால பிள்ளைகளுக்கு இன்னமும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி நாம் ஒர்க் பண்ணுறது, எப்படி இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறது, எப்படி ஸ்ட்ரகிளில் வந்து நாம் சொல்யூஷன் எடுக்கிறதுங்கிறது டோட்டலாக அதில் இருக்கும். எங்களுடைய கிளாஸஸில் மெயினாகவே அதை தான் நாங்கள் ஸ்டடி பண்ணிக்கிருக்கோம்.
சரி, இப்போ வந்து சகி ப்ரோ கிட்ட வந்து போய் கொண்டிருக்கிறோம். நானும் ஜெரினும் வந்து ஆட்டோவில் வந்து நாங்கள் வந்துட்டு கனகாலத்துக்கு பிறகு வாரம். என்ன எவ்வளோ மாதம் இருக்கு மேடம்? சே இருக்கலாம், ஒரு 6-7 மாதம் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, போய் பார்ப்போம், பார்த்துட்டு கேட்போம். சரி, ஆள் வெளியே வந்து நிற்குது. அலீனா அலீனா, வணக்கம் வணக்கம். நீங்க வாங்க ஒன்று கூப்பிடக்கூடாது, நீங்க அப்போதே சந்திச்சீங்க. ஹலோ ஹலோ, அப்பா எப்படி வீட்டை தேடி பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஞாபகம் இருக்கு எங்களுக்கு. ஒரு ஆள் என்ன சிரிப்பு இல்லாம இருக்குதா? என்ன அலீனா
மகள் அன்னைக்கு மகள்
வந்த வேலையே பாருங்க. அலீனா எப்படி இருக்கிறீங்க? ஆ என்ன வளர்ந்துட்டீங்களோ? இங்க கதியால எல்லாம் போட வேண்டியிருக்கு. கணக்கு கதியால் எடுங்க, நடுவோம்.
எங்க பல்லெல்லாம் காணையில விழுந்துட்டா?
ஆள் வளர்ந்துட்டா, முதல் இருந்த விட ஆள் வளர்ந்துட்டா.
வந்துட்டா. ரைட்,
இன்னும் மிச்ச பல்லையும் கொட்டை வைக்கிறதுக்கு சாக்லேட்.
டேக்.
என்ன பிடி பிடி என்ன அலிடா?
ஆ வாங்க வாங்க வாங்க, அங்கே தானே எப்போ வந்தாலும் தேவையில்லைங்கிற.
ஏ என்ன அப்படி
ஆ ஆ ஆ வாங்க. ஆ ரைட். எங்க யூஸ் பண்ணுங்க தூக்கமா? ரைட், ஓகே, வாங்க உள்ளுக்கு போவோம்.
தூக்கமா? இங்கே வந்தால் இந்த கணக்கு வெளிநாட்டு பூக்கண்டுகள் எல்லாம் வச்சிருப்பேன்.
எல்லாம் முடிஞ்சு இப்போ பூக்கண்டு வளர்க்குறதுல பிள்ளைகளை வளர்க்குறது, பிள்ளைகளை தான் வளர்க்குறேன்.
ஆ பிள்ளை. ஆனால் அலி என்ன தான் கதைக்கிறேன். ஏன் அலி என்ன கதைக்கிறீங்கல்ல?
அது கொஞ்சம் மறக்கலை எங்களை பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் தாழ கதைப்பா என்ன ஆ பேருந்து கதைப்பா.
மறந்துட்டீங்கன்னா இது தாரகாயப்பா. இது இவர் யாருன்னு பார்க்குறீங்களா? இவர் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஆள் தான். என்னடையே என்ன சொல்றீங்க, ஏன்டா சோதிக்கிறீங்க என்ன மாதிரி பார்க்குறீங்க. இதில் எப்படியோ அங்கே இருந்துட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அக்கறை பெற்று பீச் அடிக்க வந்து இருக்கிறோம்.
எவ்வளோ விடண்ணா
நல்ல ஒரு பாக்கி முன்னுக்கு விடத்தை கடைக்கிறோட.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வந்து முகத்துவாரம் வந்து கிண்டி கொண்டிருக்கணும். சில இடங்களில் வந்து இயற்கையாகவே வந்து முகத்துவாரம் உருவாகும். இது வந்து இந்த குளம் இருக்குது தானே, இங்கால பகுதியில் இருக்கிற நிலையில வந்து தண்ணி கூடிட்டு அதை இந்த முகத்துவாரம் கிண்டி வந்து கடலோட கலக்க விடுறினோம்.
ஊர்ல மழை பெய்யல, வெளியில அங்கால காட்டுக்குள்ள மழை பெஞ்சு வரது தண்ணி வருது.
ஆ
அதால இப்ப வந்துட்டு அந்த வயல் சீராக்கல வயல் நிரம்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஊர்ல சரியான வெயில், ஆனா ஊர்ல மழை பெய்யல, அங்கால காட்டுக்குள்ள பெஞ்ச மழைகள்ல வரது தண்ணிகள் வந்து ஃபுல்லா நிரம்பிடும்.
ஆ
ஊர்கள் வயல்களை ஃபுல்லா நிரம்பிடும், அது அழிஞ்சிடும்.
நிறமீனா அழுகிரும் என்ன?
அதுக்காக தான் நான் தோண்டிக்காங்க.
Right, okay okay. இப்போ கடலோட நன்னீரை வந்து சேர்க்கணும்.
சூப்பரா இருக்கண்ணே. இங்க வேறங்கண்ணே, இங்க பாருங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணே, இப்படி ஒரு காட்சி நீங்க பாத்துறீங்களாண்ணே?
ஐயா இப்போ பாய போதா?
தண்ணி இப்ப ஆத்துல இருந்து கடலுக்கு போக போதா?
உங்களை அங்கே பீச் இல்லையா?
ஆ
அது என்ன அங்கால பீச் இருக்குன்னா அது இப்படி
அங்கே கடல் இல்லையா?
பீச் இல்லை எங்கட ஊர்ல, இப்படி பக்கத்துல பக்கத்துல இல்லை,
ஆறுகள்
ஆறு கலப்பும் கலப்பும் இதுவும் பக்கத்துல
தூரம் தூரம் தான்.
அலை இல்லை.
இல்லை இல்லை, இப்படி இப்படி குளத்தும் இப்படி பக்கத்துல இல்லை, எங்கட ஊர்ல இல்லைன்னு சொல்லுங்க. இப்படி பக்கத்துல பக்கத்துல இப்படி சேரா தூரம் தூரம் தான்.
ஓ, அந்த குளத்துக்கு பக்கத்துல இல்லையா? தண்ணி வந்து சேர்ற மாதிரி இல்லை.
கலப்பும் கடலும் இல்லை.
வேண்டிய இதுல வந்து 276 குளம் இருக்கு வேண்டிய ஊர்ல. ஆனா ஒரு கடல் இல்லை, ஒரு கடல் இல்லை.
அது உண்மை. நாங்க நடுவுல இருக்கோம், நடுவுல நடுவுல நடுவுல.
கொஞ்சம் வர முடியல, கொஞ்சம் தூரம் என்ன பண்ணுறது? அடுத்து என்ன கொஞ்சம் தூரம்
ஆ பாத்தீங்களா, கடல் ஆறு எல்லாமே இஞ்சால இருக்கு. இப்போ வந்து இந்த தண்ணியும் அந்த எல்லாம் எல்லாம் வந்து சேர போகுது.
உங்களோட ஊர்ல எல்லா வளமும் பயன்படுத்துவது எல்லா வளமும் பயன்படுத்து.
வேற நாங்கள் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தோம்.
இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் தானே அரசாங்கம். அரசாங்கம் தான். அவங்க தான், பட் அவங்க தான் கணக்கு.
3 மாசம் பையன்.
வீடுதான் எங்கட வீடுதான்.
ஆ வீடு இப்படி போய் அப்படி இப்போ வந்து அங்கே போய் அங்கே வர திருக்கி
எங்க போய் எங்க வரணும் சொல்லுங்க. என்ன எவ்வளோ
இப்போ வந்திக்கு எல்லா அக்கறை 10 200 400 கிலோமீட்டர் வந்திக்கு இன்னும் போகணும் 400 கிலோமீட்டர் கொழும்பு போய் அப்படியே வரணும்.
ஆ அங்கால போகணும். என்ன கிட்டத்தட்ட இப்போ முடிச்சிட்டான், ஒரு 5000 கிலோமீட்டர் கிட்ட முடிச்சிட்டான்.
ஆ போய் போய் வந்திக்கு ஆனா கொஞ்சம் கூப்பிட, கொஞ்சம் கூப்பிட, நம்மளை கொஞ்சம் வர கொஞ்சம் கூப்பிட.
நான் ஒரு ஒரு இடத்தும் போய் போய் வெட்டி வெட்டி. இரவு சாப்பாடு எங்கள் சஹீப் கிட்ட கேட்டவ என்ன வேணுமென்று. இப்போ இடியப்பம் என்ன சொன்னாங்க. இப்போ இடியப்பமும் இங்கே கீரி மீன் சொதி சம்பல் அதோட சோறு சுட சுட சோறு காய்ச்சிங்கன்னா ரெடியா?
நம்முடைய மாமியார் தான் இடியாப்பம் அவிச்சு தந்தேன்.
நான் அக்கா அக்கா மாமியார்.
மாமியார் சொல்லுங்க, அக்கா இல்லை, அம்மா.
ஆ மணியாக இருக்கும். அதுவும் சூப்பராக இருக்கான் கஜன், நல்லா இருக்கு.
இன்னும் சாப்பிடல,
நல்லா குளிச்சு இங்கே ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் அக்கரைப்பேட்டை கடற்கரையில் போய் நைட் தங்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆகி வந்துக்கிறோம். நைட் எடுக்க போகிறோம்.
நீங்களும் பாருங்களா?
எடுக்க ஓ வாங்க வாங்க வாங்க.
உங்களுக்கு என்ன ஒரு நாள்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்ம லைசன்ஸ் யாக்கன்
இங்கே இவ்வா தான் காய்க்கிறா இல்லை அங்கால அலீனா என்ன பிள்ளை ஆள் கொஞ்சம் வெக்கப்படுது முதல்ல காய்ச்சா விட.
அலீனா.